நார்த் இந்தியா மகாராஷ்டிராவில் ஸ்ட்ரீட் சைட் பக்கம்லாம் போனீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸாக கிடைக்கக்கூடியது பாவ் பாஜி, மிசால் பாவ், வடை பாவ். இன்றைக்கி பாவ் பாஜி தான் பண்ண போகிறோம். இது போல் ரெசிபிலாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. குக்கரில் கேரட், காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், பீட்ரூட் வெஜிடபிள் லெவலுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் மீடியம் ஃப்ளேமில் விட்டு எடுத்துகிட்டு வெஜிடபிள் கொஞ்சம் கூட தெரியாத மேஷ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃப்ரை பேனில் ஆயில், பட்டர், ஜீரகம், பச்சை மிளகாய், ஃபைனாக சாப் பண்ண ஆனியன், இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. கட் பண்ண ஒரு கேப்சிகம், மஞ்சள் தூள், உப்பு ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. கிரைண்ட் பண்ண மூணு தக்காளி ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வதங்கினதும் தனி மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், பாவ் பாஜி மசாலா, மேஷ் பண்ண வெஜிடபிள், சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினதும் கொத்தமல்லி தழை, பட்டர் ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தோசை தவாவில் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு பாவை ரெண்டாக கட் பண்ணி டோஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட்டில் Bhaji ஆட் பண்ணிவிட்டு அது மேலே சின்னதாக கட் பண்ண ஆனியன், லெமனை புழிஞ்சு விட்டுட்டு பாவோடு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.